Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி வந்து நல்லா காராமணி போட்டு, வெள்ளை காராமணி போட்டு குழம்பு, நல்ல கார குழம்பும், அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷை வந்து ப்ரோக்கோலி வந்து பொரியல் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காயத்ரி எனக்கு செஞ்சு கொடுத்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதே மாதிரி கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், 2 ப்ரோக்கோலி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது எங்கேயுமே கிடைக்காது. கிடைச்சுன்னா வாங்கி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குது. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வெள்ளை காராமணி போட்டு தான் காரக்குழம்பு வைக்க போகிறேன். காராமணி வந்து நைட்டே ஊற வைக்கல, அதனால் காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் சுடுதண்ணி காய வச்சு நான் நல்லா போட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு 2 விசில் மட்டும் விட்டுறலாம். இந்த மாதிரி ஊற வைக்கலன்னா நீங்கள் கொண்டக்கடலையாக இருந்தாலும் சரி, என்ன பயிர் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். சூப்பராக இருக்கும் பாருங்க. இதுலேயே நமக்கு பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2 விசில் மட்டும் விட்டுருவோம். ஏன்னா நமக்கு வந்து இதில் ஊறதை போட்டோம்னா இன்னும் வேகாது. அதனால் ஒரு 2 விசில் விட்டுருவோம். தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நான் சாப்பாடு வந்து வச்சுட்டேன் பாருங்க. இப்போ சாப்பாடு வந்து நம்ம வடியில் விட்டுறலாம். சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு வந்து வடிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம குக்கரை மூடி வந்து பயிரை வந்து ஒரு 2 விசில் விட்டுறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு. நல்லா கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் போட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த கார குழம்புக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த காராமணிக்கு. இது வந்து வெள்ளை தட்டைப்பயிர்னு சொல்லுவோம். எங்கள் ஊர்லாம் இது குரங்கு பயிர்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பயிருக்கு பேர் வந்து இங்கெல்லாம் வெள்ளை காராமணின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து குரங்கு பயிர் தட்டைப்பயிர்னு தான் சொல்லுவோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு வந்து. இந்த மாதிரி வெங்காயம் ஒரு 100 கிராம் உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் சேர்க்கணும். எந்த குழம்புக்காக இருந்தாலும் கொஞ்சமாக வெந்தயம் சேருங்க. புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். இப்போ வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா உரிச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் இந்த வெங்காயத்தோட வதக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்து விட்டுறலாம். இதுலேயும் உப்பு சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். இந்த கார குழம்புக்கு புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வந்து உண்டனா சேர்த்தாத்தே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு 3 விசில் வந்துருச்சு. ஏன்னா 2 விசில் விட்டு இப்போ நான் 3வது விசில் விட போகிறேன். 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்னொரு விசில் மட்டும் வரட்டும். இதில் வந்து பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இந்த பக்கம் வந்து நமக்கு 3 விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். 3 விசில் வந்தது ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கிடணும். நல்லா பேஸ்ட்டாக வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து எல்லாமே சேர்க்கணும் குழம்பு தூளெல்லாம். இப்போ ஒரு 3 பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிட்டு நம்ம மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. நான் எடுத்து எடுத்து 2 தடவை நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலா சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம கிரேவி கொஞ்சம் குழம்பு நல்லா கிடைக்கும். வதங்காதக்கும்போது தக்காளியெலாம் முழுசு முழுசாக இருக்கும்போது நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா இப்படி உடச்சி உடச்சி விட்டு மசிச்சு விட்டுறணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்சா குழம்பு தூள் சேர்த்துடலாம். நீங்கள் குழம்பு உண்டனா வேணும்னா தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி மூணையுமே நல்லா வதக்கி விட்டு அரைச்சி ஊற்றிடுங்க. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள். குழம்பு தூள் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் மல்லித்தூளும் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வேக வச்ச காராமணி சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அப்படி நம்ம சேர்த்துடலாம். தண்ணியோட சேர்த்துருங்க, தண்ணி இருக்க வேண்டாம். தண்ணி தான் நமக்கு சத்தேவும். தண்ணியோடு சேர்த்துடணும். நல்லா இதில் வந்து நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எது வேணாலும் போடலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, காராமணி மட்டும் போட்டுதே நான் வைக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் கொஞ்சமாக இப்போ நம்ம புளி சேர்த்துடலாம். இப்போயே புளி சேர்த்துடலாம். ஏன்னா பயிர் நமக்கு நல்லா குழஞ்சிருச்சு. அதனால் இதில் விட்டோம்னா இன்னும் குழைவாயிரும். புளி சேர்த்துட்டோம்னா நமக்கு குழையாது. இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொதிச்சு வர்றப்போ கொஞ்சம் திக்னஸாக வரும். நமக்கு தண்ணி எனக்கு இந்த அளவு போதும். உப்பெல்லாம் பார்த்துடலாம். உப்பு, புளி, காரம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். தம்பி வந்து ஸ்கூலுக்கு பாப்பாவும் தம்பி சத்து மாவு உருண்டை கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால சத்து மாவு வந்து நம்ம பால்வாடி சத்து மாவு தான். இதில் நிறைய ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி காய வச்சிருக்கேன். இதில் வந்து உருண்டை பிடிச்சி தர சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்து கொஞ்சம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை உருண்டை பிடிச்சி கொடுத்தா ஸ்கூலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால சுடு தண்ணி காய வச்சுட்டு இருக்கிறேன். சரி, காலையில் காலையில் ஒரு உருண்டை செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு அப்படின்ட்டு. இந்த தாங்க அங்கே வைங்க. இப்போ வாங்க நம்ம குழம்பு பார்த்துடலாம். குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடணும். நல்லா குழம்பு சுண்டி வரட்டும் கொஞ்சம். நல்லா டேஸ்ட் மனமே ஜம்முன்னு இருக்குல்ல தங்க, எப்படி இருக்கு? சூப்பராக உங்களுக்கு பிடிக்கும் அந்த பயிர். இதை வெறுமனையை அவிச்சு தாளிச்சு கொடுத்தாலே பசங்க நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பயிர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்து நான் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணிக்கு வந்து இந்த ப்ரோக்கோலி ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம இப்போ வந்து அலசி எடுக்க போகிறோம். சுடுதண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க போது பாருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், சால்ட் உப்பு சேர்த்துருக்குறேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கழுவி இந்த வெந்நீரில் போட்டு எடுத்தோம்னா புழுவு ஏதாவது இது இருந்தால் செத்துரும், நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி சுடுதண்ணியை போட்டு அலசிடுங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் எது செஞ்சாலுமே சுடுதண்ணியில் அலசிட்டு செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. இப்போ வந்து இந்த ப்ரோக்கோலி இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை வேக்காடு லைட்டாக கொதிக்கிட்டு கொதி வரவும் நம்ம எடுத்து வடிகட்டிடணும். இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே அலசிட்டு சேருங்க. இதை வந்து நம்ம பச்சையாக செய்யக்கூடாது. இதில் சின்ன சின்ன குட்டி குட்டி புழுவாக இருக்கும். சுத்தம் பண்ணும்போதே அந்த புழுவெல்லாம் எடுத்துடணும் நம்ம. இப்போ ஒரு ஒரே கொதி சின்ன கொதி வரட்டும், அப்படி நம்ம எடுத்து அலசிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்க, ப்ரொக்கோலியை வந்து நல்லா வேக வச்சு நல்லா எடுத்து வந்து சுடுதண்ணியில். இப்போ வந்து நம்ம குழம்பு பாருங்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பராக வெள்ளை காராமணி போட்டு நல்லா தட்டைப்பயிர் குழம்பு சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம ப்ரோக்கோலியை வந்து நம்ம பொரியல் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க. நம்ம கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சது கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் தேய்ச்சி செய்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 4 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டு இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து 2 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி நீங்களும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த ப்ரோக்கோலியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தம்பி வந்து இப்போ மாவு ஊற்றிக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு ஸ்கூலுக்கு கொண்டு போக. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்ன்றா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம எப்படி வதங்கியிருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் லைட்டாக. இப்போ வீடியோ மேன் வந்து எங்கள் பாப்பா. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏன்னா நம்ம மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த ப்ரோக்கோலி வேகட்டும், வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துல அதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன், மிளகு எல்லாமே, அதனால் அதை மட்டும் சேர்த்தா போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு முதலே சேர்க்காம விட்டுட்டேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா சேர்த்து சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், இது மட்டும் போதும். நம்ம கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த ப்ரோக்கோலி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டுறணும். ஆனில் வச்சா நமக்கு தீஞ்சிரும், அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். அப்புறம் இந்த ப்ரோக்கோலி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் காய்கறி செஞ்சதை சாப்பிட்டேன், இன்றைக்கி நான் செஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி கண்டிப்பாக கிடைச்சா என்ன அடிக்கிற தடவை நான் கண்டிப்பாக இது மாதிரி செய்யணும். இந்த பக்கம் வந்து பாப்பாவுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி கேட்டதுனால பாப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தம்பி வந்து சத்து மாவு உருண்டை கேட்டால் அவனுக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் சூப்பு செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. அப்புறம் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அந்த ப்ரோக்கோலியில் வந்து. இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து ப்ரோக்கோலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நான் சேர்த்தலை. நீங்கள் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இந்த மயன் என்னம்மா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது மாதிரி சத்து மாவு கஞ்சி சூப்பராக இருக்குது. பாப்பா காலையில் சத்து மாவு கஞ்சி கேட்டதுனால கஞ்சி செட் ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து சுட சுட சோறு ரெடி ஆயிடுச்சு. காலையில் சீக்கிரம் இருந்துச்சோம்னா எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ப்ரோக்கோலி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இங்கே வந்து தட்டைப்பயிர் காரக்குழம்பு நல்லா வெள்ளை காராமணி போட்டு காரக்குழம்பு செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த காரக்குழம்பு நல்லா சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. இப்போ தம்பி வந்து சத்து மாவில் உருண்டை கட்டுக்கிறதுனால அவனுக்கு உருண்டை பண்ணி கொடுத்தாச்சு. பாப்பாவுக்குனாலும் தம்பினாலும் கொண்டு போயிடுவாங்க. இப்போ பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க, தம்பி ரெடி ஆயிடுச்சு. மணி வந்து 6:45 ஆயிடுச்சு. நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தம்பி வந்து 7:15க்குள்ள பஸ்ஸுக்கு போகணும். அவன் +2னால அவனுக்கு காலையிலே டியூஷன் வைப்பாங்க, அதனால காலையிலே கிளம்பிடுவான். அதனால நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால நேரத்தில் எழுந்திரிச்சு லட்சுமி குபேரர் பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா 3:30 மணிக்கு எந்திரிச்சாத்தேன் இம்புட்டு வேலையை நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே எந்திரிங்க. வீட்டில் இருக்க பெண்களும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலைக்கு போகிறதா இருந்தால் 4 மணிக்கு 4:30க்கு எந்திரிக்கலாம். நாங்களாம் வேலைக்கு போயிடணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் 9 மணிக்கு வேலைக்கும் போயிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து வெள்ளை காராமணி போட்டு நல்ல ஒரு காரக்குழம்பும் ப்ரோக்கோலி பொரியல், சத்து மாவு கஞ்சி, சாப்பாடு எல்லாமே செஞ்சாச்சு. இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி வீடியோ போடுங்கம்மா உங்களுடைய ரொட்டீன் வீடியோன்னு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எந்திரிச்சிருவேன், வீட்டில் பசங்க அவங்க எந்திரிக்கிறதுல நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால அவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா எனக்கு போதும், நான் எல்லா வீடியோவுமே எடுத்துருவேன். உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருவேன். நான் காலையில் எந்திரிச்சு என்னென்ன பாத்திரம் விளக்கி நம்ம சாமி கும்பிட்டு நைட்டே நான் பாத்திரமா எல்லாமே விளக்கி வச்சிருவேன். எதுவுமே காலையில் வைக்க மாட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீட்டு குழம்பு தூள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு வச்சு பாருங்க. நாளைக்கு வந்து வேற ஒரு வீடியோ பார்க்கலாம் friends. Bye friends, thank you.